பிரியமானவர்களே, இம்மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Light of the World Ministry சார்பாகவும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே தேவன் தாமே இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நம்மை அவருடைய பலத்தினாலே, அவருடைய வல்லமினாலே, அவர் கிருபையினாலே கொண்டு வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இதே பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி நாலாம் தேதி அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினாலே இந்த light of the world ministries என்கிற அந்த ஊழியத்தை தந்து அடியனுடைய பிறந்த நாள் அன்று அவர் எனக்கு முகமுகமாய் காட்சியளித்து அவருடைய திருப்பணியை ஊழியத்தை செய்யும்படி வேறு பிரித்த இந்த மாதத்தில் இந்த நாளை எண்ணி கர்த்தரை நான் துதிக்கிறேன். ஆம், அவருடைய கிருபையினாலே கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக ஆச்சரியமாய் அதிசயமாய் அற்புதமாய் பலதரப்பட்ட மக்கள் ரட்சிக்கப்பட, உயிர்ப்பிக்கப்பட, மரித்தோர் எழும்பிட, வியாதிஸ்தர்கள் சுகமாக, இன்னும் பலதரப்பட்ட வாலிப பிள்ளைகள் கர்த்தர் பக்கம் திரும்பிட, விசேஷமாக முழு நேர ஊழியக்காரர்களாக பலர் எழும்பிட, சபைகள் இல்லாத வட மாநிலங்களிலே தேவ கிருபையினாலே பல இடங்களிலே கர்த்தருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படி எல்லளவு தகுதியில்லாத அடியனை தேவன் தகுதிப்படுத்தி பிரயோஜனப்படுத்தி வந்திருக்கிறார், பிரயோஜனப்படுத்தி கொண்டிருக்கிறார். இனிமேலும் மகிமையானவைகளை செய்ய இருக்கிறார். இது எதனால நடந்ததுன்னா, முதலாவது தேவனுடைய கிருபை, ரெண்டாவது அருமையான ஜனங்களாகிய உங்களுடைய அன்பின் பிரேயர். நீங்கள் முழங்கால் பண்ணிட்டு அடியனை நினைவு கூர்ந்தீங்க இல்லையா? அதே போல உதார்த்தமான காணிக்கலாலும் அன்பினாலும் எங்களை தாங்கி நீங்களை விசாரிச்சிங்களே, அதை கர்த்தர் மறப்பாரா? நிச்சயமாய் எபிரேயர் ஆறு பத்தும்படி நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு செய்து வந்த ஊழியங்களும் இனி செய்து கொண்டிருக்கிற ஊழியங்களையும் மறக்க கர்த்தர் அநீதி உள்ளவர் அல்லவே, நிச்சயமாய் நினைவு கூறுகிறார். இந்த இருபத்தெட்டு ஆண்டுகள் தேவன் என்னை சுமந்து நடத்தி வந்த பாதை எண்ணி நான் கர்த்தரை துதிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து எனது மனைவி ரக்ஷிதாவும் இந்த ஊழியத்தில் இணைந்து முழு நேரமாய் தேவ ராஜ்யத்தை மகிமைப்படுத்தி வந்தாங்க. தேவ கிருபையினாலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆசிஷையும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அனந்தையும் தேவன் தந்து இன்றைக்கு நாங்கள் குடும்பமாய் கர்த்தருடைய ராஜ்யத்தை எல்லா தேசங்களிலும் நகரங்கள் பட்டணங்களிலும் உங்களில் அநேகர் இதுக்கு சாட்சியா இருக்கிறீங்க. கர்த்தரை மகிமைப்படுத்தி வந்திருக்கிறோம் என்றால் அவருடைய பெரிதான கிருபை தானே. தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
ஆம் பிரியமானவர்களே, அவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள், அவர் செய்ததான கிருபைகள் ஏராளம் ஏராளம். சொல்லிக்கொண்ட நாட்கள் நேரம் போதாது. ஆனாலும் இந்த நாளிலே தெய்வம் கொடுக்கிற அற்புதமான இந்த வாக்குத்தத்த தீர்க்க தரிசன வார்த்தையை கேட்டு விசுவாசித்து அவருடைய வருகை வரைக்கும் கை கொள்வோமானால் நிச்சயமாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாய் பெறுவோம். நீங்கள் மாத்திரமல்ல, உங்கள் சந்ததி, உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் இந்த ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. இதோ உங்கள் ஆசீர்வாதத்துக்காக ஏசாயாவின் புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Book of Isaiah chapter two verse five.
யாக்கோபின் வம்சத்தாரே, கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள்.
கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். அன்பானவர்களே, இந்த மாதம் மாத்திரமல்ல, இந்த நாள் மாத்திரமல்ல, அல்லது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வருகை வரும் வரைக்கும், ஒருவேளை மரணத்தின் மூலமாய் அவரை நாம் சந்திப்போமா அல்லது வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுமா, அது தேவனுடைய காரியம். ஆனால் இங்கு சொல்லப்பட்டிருக்கு கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். அப்போ தேவனாகிய கர்த்தர் அந்த வெளிச்சம் என்கிற அந்த மகத்துவமான ஒரு காரியத்தை இலவசமாய் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இருளில் வாழ்ந்த என்னுடைய வாழ்க்கையில ரட்சிப்பின் வெளிச்சத்தில் நான் நடக்க தேவனாகிய கர்த்தர் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்தார். அந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தி கொண்டேன். பின்பு இந்த ரட்சிப்பின் ஒளியை அல்லது இந்த மகிமையான வாழ்க்கையை விட்டு நீங்கிவிட வேண்டும், என்னை எப்படியாயிலும் இயேசு விட்டு பிரித்து விட வேண்டும் என்று கள்ளர்களும் பொல்லாதவர்களும் துர்மார்க்கர்களும் பலதரப்பட்ட மக்கள் விரோதமாய் செயல்பட்ட நேரத்திலும் சேனைகளின் கர்த்தர் அந்த உபத்திரம் என்கிற இருளின் நேரத்துல ஆறுதல் என்கிற வெளிச்சத்தினாலே, வல்லமை என்கிற வெளிச்சத்தினாலே, பெலன் என்கிற வெளிச்சத்தினாலே நிரப்பி அவர் எதுக்காக என்னை முன்குறித்தாரோ அந்த நோக்கத்தை மிக மகிமையாக தெரியப்படுத்தி அவரே பயன்படுத்தி பிரயோஜனப்படுத்தி பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதற்காக கர்த்தரை நான் கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இப்பொழுதும் கூட வெளிச்சத்தில் நடப்பும் வாருங்கள். ஏன்னா தேவ கிருபையினாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் நான் ரட்சிக்கப்பட்டாலும் அன்னிலிருந்து இதுவரைக்கும் அந்த வெளிச்சத்தை நான் நடக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல முழு நேர ஊழியத்துக்கு நேராக கர்த்தர் என்னை நடத்தி வந்தாலும் இதுவரைக்கும் அந்த மகிமையான வெளிச்சத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் தைரியமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், நீங்களும் கூட இந்த வெளிச்சத்திலே நடக்கலாமே. நீங்களும் கூட என்னோட கூட சேர்ந்து இந்த வெளிச்சத்திலே நடக்கலாமே. ஏன்னா ரெண்டே பாதை தான் இருக்குது மனுஷனுக்கு. ஒண்ணு மரண வழி, ரெண்டாவது ஜீவ வழி. இதை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணுமே தவிர யாரும் இதை திணிக்க முடியாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இன்னைக்கு இந்த அற்புத செய்தி கேட்கிற ஜனமே, இது உங்களை தேடி வருது என்றால் அவருடைய கிருபையினால வருதுங்க, அவருடைய இரக்கத்தினால வருதுங்க, அவருடைய தயவுனால இந்த செய்தி உங்களை தேடி வருது. அதனால இன்றைக்கு நீங்கள் தான் தீர்மானிக்கணும், ஜீவ வழியை தேர்ந்தெடுப்பதா அல்லது மரண வழியை தேர்ந்தெடுப்பதா. சாத்தான் மிக ரகசியமாக துணிகரமாக மிக தந்திரமாக மனுக்குலத்தை ஏமாற்றி அந்த ஜீவ வழியை நீங்க கண்டு கொண்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த உலகத்தின் மாயை காயத்துல உங்களை சிக்க வைப்பான். ரொம்ப தந்திரமா சிக்க வைப்பான். தெரியாது, முதல்ல எல்லாமே கொஞ்சம் அப்படியே போகிறது போல தெரியும். ஆனா போக போக அதுல இருக்க நஞ்சு தன்மை நம்முடைய ஆத்தும ஆவி சரீரத்தை கரைப்பிடித்திரும். ஆனா தயவு செய்து ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வார்த்தை கேட்கிற நீங்க ஜீவ ஒளியில நடக்க ஆண்டவர் உங்களை மனதுருகி அழைக்கிறார். இதோ உங்களுடைய புரிந்து கொள்வதற்காக இந்த ஜீவ ஒளியில நடக்கிறவங்க அல்லது இந்த வெளிச்சத்தில் நடக்கிறவங்க எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பாங்க தெரியுமா? வாசிக்கலாமா? John chapter eight verse twelve. யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நல்ல கவனிங்க, இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களை சந்தித்து கொண்டிருக்கும் போது உங்களுடைய சரீரம் ஆத்மா ஆவியில ஆண்டு கொண்டிருக்க அந்த மரண இருளை கர்த்தர் கடிந்து கொள்வாராக. உங்களுக்குள்ளாக இருக்கு தெரியுங்களா பயம்? வெளியே தெரியல, வெளியே ஒன்றும் சொல்லிக்கிறது இல்லை, ஆனா மனதுக்குள்ளே பயம் இருக்குது. ஆனா வேதம் சொல்லுது, நீதிமான் தன் மரணத்து மேல் நம்பிக்கை உள்ளவன். ஒரு மனுஷன் பார்ன் அகைன் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள இருப்பான். ஆனால் when a person is walking light, இங்க சொல்லப்பட்டிருக்கு, அவன் ஜீவனை பற்றி கொண்டிருப்பான். அப்போ light ஆஃப் light இல்லையா? தேவன் நமக்கு தருகிற அந்த வெளிச்சம் எதுக்கு? ஜீவனை, லைஃப்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ளவே தேவன் நம்மை வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள் என்று அழைக்கிறார். மனதுருகி அழைக்கிறார். அந்த அழைப்பை அசட்டை பண்ணாம இந்த ஜீவனை பெற்றுக்கொள்ள நம்மை நாம் ஒப்பு கொடுப்போமா? ரெண்டாவதாக, இந்த ஒளியில நடக்கிறவர்களுக்கு தேவன் தருகிற ஒரு பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தைந்தாம் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா?
அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்சம் காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும். இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான்.
இந்த வேத வாக்கியத்துல ஒளியில் நடக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, they are very clear about their vision. இருளில் நடக்கிறவன் தான் போகிற வழி இன்னதென்று அறியான். அப்ப இன்னைக்கு இந்த வெளிச்சத்தை காண்கிற ஜனமே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த light of the world ministry மூலமாக பலதரப்பட்ட மக்கள், ஏசாயால அறுபதாம் அதிகாரத்துல கூட முதல் ரெண்டு வாக்கியம் பார்த்தீங்கன்னா, இதோ இருள் ஜனங்களையும் காரிருள் தேசங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார் என்கிற வார்த்தையின்படி இந்த இருபத்தெட்டு ஆண்டுகளும் கணக்கில் அடங்கா மக்கள் இந்த ஜீவ ஒளியை கண்டுகொள்ள, அந்த மோட்சத்தை குறித்து, அந்த நித்திய வாழ்க்கை குறித்த ஒளியை இப்படியாக கிருபையா பெற்றுக்கொள்ள ஆண்டு உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஆக நீங்கள் இருளில் நடாதபடி எச்சரிக்கையா இருக்கும்படி ஆண்டு மனதுருகி அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, மத்தேயுவின் புஸ்தகத்துல அங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதான். அப்ப தேவனாகிய கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு பார்த்து என்ன சொல்றாருன்னா, இருளில் நடக்காதபடி எச்சரிக்கையாயிரு, உன் வழியை நீ சோதித்து பாரு. இப்படி பல ஆலோசனை அவர் கொடுத்தாலும் அந்த இடத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம்? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா?
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கீங்க. இந்த வார்த்தையை தான் நான் உங்க மறுபடியும் இந்த ஆண்டு நினைவுபடுத்துறாரு. You are the light for the God's world. You know, இந்த தேவனுடைய வார்த்தை உங்களை சந்தித்து கொண்டிருக்கும் போது நீங்க பிறருக்கு ஒளியா இருக்கிறீங்க என்பதை மறந்துடாதீங்க. உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு பரம பிதாவை அவர்கள் மகிமைப்படுத்தும்படி நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடவுங்கள் என்று இயேசு ஆலோசனை கொடுக்கிறார். ஆகிய நண்பானவர்களே, கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள்னா என்ன அர்த்தம்னா, சாட்சியாய் நடப்போம் வாருங்கள் என்று அர்த்தம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில be witness for Jesus Christ. தேவனாகிய இயேசு கிறிஸ்துக்கு நீங்கள் சாட்சி என்கிற அற்புதமான ஒளியா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஒருவேளை இன்று வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத மாயமாலம், ஹிப்போக்ரசின்னு சொல்லக்கூடிய அந்த மாயமாலங்கள் ஒட்டி இருக்குமானால் அவைகளை களைந்துவிட்டு, அவைகளை நீக்கிவிட்டு, ஆண்டவரே சாட்சியுள்ள ஜீவி செய்ய எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று கேட்போமானால் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இறுதியாக ஒன்று யோவானின் புஸ்தகத்துல முதல் அதிகாரத்துல ஆறாம் வாக்கியத்தை நம்ம வாசிக்க போகிறோம். One John chapter one verse six.
நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம்.
இங்கே சொல்லப்பட்ட வாக்கியத்தின்படி உண்மையாகவே வெளிச்சத்தில் நடக்கிறவர்கள் எப்படி இருப்பாங்க? They live in unity. அதாவது அவர்களுக்குள்ள ஐக்கியம் இருக்கும். எந்த ஸ்தாபனமா இருந்தாலும் என்ன, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் உண்மையாகவே ஒரு ஐக்கியத்திலே காணப்படுவார்கள். அன்பின் ஐக்கியத்திலே. அங்கு வித்தியாசம் பார்க்க மாட்டார்கள். ஏழை பணக்காரன் என்று, வசதி உள்ளவன் வசதி இல்லாதவன் என்று, கருப்பு சிகப்பு என்று நிற வித்தியாசங்களோ ஜாதி வித்தியாசமோ அது வேற எந்த வித்தியாசம் பார்க்க மாட்டார்கள். இருளில் நடக்கிறவர்கள் தான் வித்தியாசத்தை காண்பார்கள். ஆனால் நாம் ஐக்கியப்பட்டிருப்போம் ஆனால், அதாவது when we walk in unity. என் அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த தேவனுடைய வெளிச்சத்தில் வாருங்கள், நடப்போம் வாருங்கள் என்ன அர்த்தம்னா, ஒற்றுமையுடன் நடப்போம் வாருங்கள், ஒரே சிந்தையா நடப்போம் வாருங்கள், ஏக மனதாய் கர்த்தருடைய வழியில நடப்போம் வாருங்கள் என்றுதான் அர்த்தமாக. இந்த வார்த்தைகளை மனதில் வைத்து கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக தம் ஜனங்களை, திரளான மக்களை தம் பக்கம் திருப்பி கொண்டிருக்கிற இந்த light of the world மினிஸ்ட்ரிக்காக தொடர்ந்து ஜெபிக்கவும் தாங்கவும் நீங்க மறக்க வேண்டாம். மறுபடியும் நான் சொல்றேன், இது கர்த்தருடைய பெரிதான கிருபை. ஆக துதியும் புகழும் கர்த்தருக்கு உண்டாவதாக. நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த மாதத்துல நீ சொன்னீர், கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். வரப்போகிற காலங்கள் பயங்கரத்தின் காலங்கள், காரிருள் மூட வேண்டிய காலம் நேரம் வந்து விட்டதப்பா. ஆனாலும் உம்முடைய வார்த்தையை நடக்கிறவர்கள் ஜீவ வழியாகி அந்த வெளிச்சத்திலே நடப்பார்கள். அதாவது ஜீவனை பெற்றவர்களாய் நடப்பார்கள்.
இறுதியாக ஐக்கியத்தோடு இருப்பார்கள். ஒரு மனதோடு ஒரே சிந்தையோடு ஒருவரொருவர் விட்டு கொடுத்து தாங்கி அன்பினாலே உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவார்கள். இறுதியாக சாட்சி நிறைந்தவர்களாய் காணப்படுவார்கள் என்று சொன்னீரே. இப்பொழுதும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற யாவரும் இந்த குணாதிசயங்கள் பெற்றவர்களாய் கர்த்தருக்கென்று பிரகாசிக்கட்டும். உம்முடைய கிருபையினாலே கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக இந்த ஊழியத்தை பத்திரமாய் நடத்தினீர். இனிமேலும் எத்தனை ஆண்டுகள் வருடங்கள் இருந்தாலும் உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர்ந்து வரைக்கும் பரிசுத்தத்தை பயத்துடன் காத்துக்கொண்டு சாட்சியுள்ள ஜீவியத்தோடு ஆண்டவரே நீரே ஜீவிக்கிற என்பது எல்லா கோணையும் நிரூபிக்கிற சக்தியோடு பலத்தோடு எழும்பிட உதவி செய்யும். இன்னும் சொல்லப்படாத இடங்களை சுவிசேஷம் சொல்ல, திருச்சபைகள் இல்லாத இடங்களை திருச்சபைகளை நிறுவிட, இன்னும் பல கோடி மக்களை இயேசுவண்டை திருப்பிட கிருபை தாரும். தினமும் இயேசுவே நான் உம்மிடத்தில் தசம்பாகம் கேட்பது போல இந்தியாவிலே நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் உண்டு. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு பதினாலு கோடி இந்தியர்களாவது இயேசுவண்டை திருப்ப வேண்டுமே. இந்த உலகம் முழுக்க எட்நூறு கோடி மக்கள் உண்டு. ஆக குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது கோடி ஜனங்களையாவது ஆண்டவருடைய பக்கம் திருப்ப வேண்டுமே என்கிற அடியனுடைய கண்ணீரை, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும் ஆனால் நலமாயிருக்கும் என்ற வார்த்தையின்படி உம்மிடத்தில் ஓயாமல் வேண்டிக் கொண்டிருப்பதை நீ அறிவீரப்பா. இறங்கி பதில் தாரும், அற்புதம் செய்யும். இந்த ஜனங்களுக்குள்ளும் இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு ஜெபிக்கிற அத்தனை பேருக்குள்ளும் இந்த ஆத்ம பாரம் பெருகட்டும். தேவனை குறித்த அன்பு பய பக்தியும் பெருகட்டும். ஆசீர்வதியும். நோயோடும் பலவீனத்தோடும் போராட்டத்தோடும் இருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் அந்த இருளாகிய சாத்தானின் கிரியை விலகி உம்முடைய தெய்வீக வெளிச்சம் காணப்பட உதவி செய்யும். காத்துக்கொள்ளும். ஜீவாதிபதி மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதியை மறக்க வேண்டாம். உங்களுடைய ஜெப நேரங்களை நினையுங்க. இந்த இருபத்தெட்டாம் ஆண்டு இன்னும் பிரகாசிக்க, தேவனுக்கு நாம் இன்னும் கனி கொடுக்க, இன்னும் திரளான ஜனங்களை இயேசுவை திருப்ப ஆண்டு உதவி செய்ய வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று நம்புகிறோம். யூடியூபில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.